Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக அருமையான ஒரு சிக்கன் ஃப்ரை தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இது பார்த்திங்கன்னா சப்பாத்தி, தோசைக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்கும். ரைஸுக்கு அதை விட அல்டிமேட்டாக இருக்குங்க. வாங்க இப்போது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நான் ஆஃப் கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. சில்லி பவுடர், தனி மிளகாத்தூள் தாங்க இது. இப்போ இதில் பெப்பர் பொடி சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஜீரக பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஆஃப் லெமனவை சேர்த்துக்கோங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பெசரி எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுங்க. மசாலா எல்லா பக்கமும் நல்லா கலந்து வரணும். நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஒரு இதை மூடி வச்சு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே மூடி இருக்கட்டுங்க. நல்லா மசாலா ஊறி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி எடுத்திருக்கேன். ஆறு வரமிளகாய் எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் கசகசா எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் பெப்பர், ரெண்டு கிராம்பு, ரெண்டு பட்டை சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இது நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வாசனை வரும் பாருங்கள். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சிடுங்க. இப்போ அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க இந்த சிக்கன் சாப்பிட்றதுக்கு, அட்டகாசமாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகிட்டு உடனே இப்போ நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு எண்ணெயை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. இப்போ அதே பேனில் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நான் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பெரிய வெங்காயத்தை இப்போ உள்ளே சேர்த்துக்கோங்க. வாசனைக்கு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வறுந்து வரட்டும். நல்லா கலர் மாறி செவந்து வறுந்து வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வறுந்து வரணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சிக்கனில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு, பச்சை வாசனை போயிட்டு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச சிக்கனவை உள்ளே சேர்த்துக்கோங்க. சிக்கனவை சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இது நல்லா கலந்து கொடுங்க. இப்போ சிக்கன் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிளேட்டை போட்டு மூடி வச்சுடுங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், தண்ணி அதிலே விடுங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சிக்கன்லாம் நல்லா தண்ணி விட்டு வந்திருக்கு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க.
இப்போ இதை இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம மசாலா வறுத்து வச்சோம் இல்லைங்களா, அதை மிக்சி சாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பவுடர் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சோம் இல்லைங்களா வெங்காயம், அதையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்துட்டு இதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்தாச்சு இந்த அளவுக்கு. இது இப்போ உரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம சிக்கன் வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், சிக்கன் நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா வற்றி வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா அந்த பொடியை சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு இருக்கும் அந்த பொடி. இதுவே உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. எல்லா வெரைட்டி ரைஸுக்கும் அட்டகாசமாக இருக்குங்க இந்த சிக்கன். பார்த்தீங்கன்னாக்கா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அவ்வளோதாங்க, சிக்கன் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. கடைசியாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வெந்தயக்கீரை சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட வெந்தயக்கீரை இல்லைனாக்கா இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ஒரு அட்டகாசமான சுவையில் சிக்கன் ஃப்ரை ரெடி பண்ணியாச்சு. வறுத்து அரைச்ச சிக்கன் ஃப்ரை இது. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு சண்டே சிக்கன் வாங்கினீங்கன்னா ஒரு தடவை இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இனி அடிக்கடி இதை தான் செய்வீங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.